வணக்கம், welcome to Blink and Beep. இந்த வீடியோ பார்க்க சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சிம்பிள்டேஸ்ட் digital kitchen scale. இது நான் ரீசெண்டாக அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணது. அண்ட் ரேட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. ப்ராடக்ட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஹைலைட்ஸ் இருக்குது, அதை பார்த்துடலாம். ஹை குவாலிட்டி கண்டிப்பாக, and easy touch buttons, high contrast L E D display, அப்புறம் ஆட்டோ ஆஃப். ஸோ பேக் சைடில் கொஞ்சம் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது. Model number seven hundred I N double zero one eight, capacity either five thousand gram இல்லைனா ஃபைவ் தௌசண்ட் மில்லி லிட்டர். அப்புறம் யூனிட்ஸ்க்கு வந்து five different type of units support பண்ணுது, gram, millilitres and other types. Power பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா மூணு ட்ரிபிள் ஏ பேட்டரி தேவைப்படுது, not included in the box. So customer service information கொஞ்சம் இருக்குது. Ninety days refund guarantee, twenty four month full warranty and twenty four hour customer service. இப்போ இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இதுதான் நம்ம ப்ராடக்ட். ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்ஸ், ப்ராடக்ட்டோட டாப் சைடுக்கு வந்து மெட்டாலிக் ப்ரஷ் ஃபினிஷ் வருது, நல்ல லுக்ஸ் கொடுக்குது. அண்ட் இது வந்து food grade three naught four stainless ஸ்டீலும் கூட. ப்ராடக்ட் வந்து லைட் வெயிட்டாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஸ்லிம் அண்ட் ஸ்லீக்காகவும் இருக்குது. இங்கே பாட்டமில் எல்இடி டிஸ்பிளேயும் ரெண்டு சைட்ஸில் டச் பட்டன்ஸும் வருது. இது வந்து ஆக்சுவலாக டச் பட்டன்ஸ். ஸோ ப்ரெஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ஜஸ்ட் டச் பண்ணாலே ஒர்க் ஆகும். சீக்கிரமே இதை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். இங்கே டிஸ்பிளேக்கு மேலே வந்து நமக்கு மேக்ஸ் வெயிட் இன்ஃபர்மேஷன் இருக்குது, ஃபைவ் தௌசண்ட் கிராம்ஸ், அதாவது ஃபைவ் கேஜி. அப்புறம் D is equal to one gram அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மீனிங் வந்து ஒன் கிராம் அளவுக்கு incremental measure value or least division அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ப்ராடக்டோட பேக் சைடில் நமக்கு பேட்டரிக்கான ப்ரொவிஷன் இருக்கு. மூணு ட்ரிபிள் ஏ பேட்டரிஸ் தேவைப்படும். அண்ட் நாலு ரப்பர் குஷனிங் ஸ்டாண்ட்ஸும் இருக்கு ப்ராடக்டை ஃபர்மாக கிரிப் பண்ணுறதுக்கு. இப்போ பேட்டரிஸ் இன்சர்ட் பண்ணலாம். இப்போ பவர் ஆன் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம ஸ்க்ரீனில் வந்து ஜீரோ கிராம்ஸ் அப்படின்னு டிஸ்பிளே பண்ணுது. இப்போ யூனிட்ஸை பார்ப்போம். யூனிட் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது ஸ்கேல் வந்து வாட்டர் அண்ட் இங்கே வந்து ஜீரோ எம்எல் அப்படின்னு டிஸ்பிளே பண்ணுது. திரும்ப நான் யூனிட் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது மில்க் மோடுக்கு சேஞ்ச் ஆகிட்டு ஜீரோ எம்எல் அப்படின்னு டிஸ்பிளே ஆகுது. ஸோ வாட்டர் இல்லைனா மில்க் மெஷர் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மோடை கரெக்டாக செட் பண்ணிக்கணும். ஏன்னா வாட்டர் அண்ட் மில்க்குக்கு பார்த்தீங்கன்னா விஸ்காசிட்டி டிஃப்ரெண்ட். ஸோ இல்லைனா மெஷர்மெண்ட் தப்பாக வரும். இப்போ யூனிட் பட்டனை திரும்ப ப்ரெஸ் பண்ணும்போது யூனிட் வந்து ஆஸ், அதாவது அவுன்ஸ் அப்படின்றதுக்கு மாறுது. திரும்ப ப்ரெஸ் பண்ணால் எல்பி, இது வந்து பவுன்ஸ் அப்படின்னு அர்த்தம். திரும்ப ப்ரெஸ் பண்ணும்போது வாட்டர் அண்ட் எஃப்எல் ஆஸ் அப்படின்னு காட்டுது.
மறுபடியும் ப்ரெஸ் பண்ணும்போது மில்க் அண்ட் எஃப்எல் ஆஸ் அப்படின்னு டிஸ்பிளே ஆகுது. ஸோ எஃப்எல் ஆஸ் அப்படிங்கிறது வந்து ஃப்ளூயிட் அவுன்ஸ், இது வந்து லிக்விட் மெஷர்மெண்ட்ஸோட யூனிட். ஸோ யூனிட்ஸ் சூஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் டெமோக்கு நம்ம வந்து கிராம்ஸ் அண்ட் எம்எல் மட்டும் பார்ப்போம். ஸோ இப்போ கிராம்ஸை செக் பண்ணுறதுக்கு நான் ஒரு சாக்லேட் பார், ஒரு சோப் அண்ட் ஒரு one K G atta pack use பண்ண போகிறேன். ஒன் பை ஒன் செக் பண்ணிடலாம். ஸோ இது வந்து fifty one gram chocolate bar, so அக்யூரேட்டாக இருக்குது. இது one fifty gram soap, so almost same. அடுத்து one K G atta pack, so thousand thirteen grams அப்படின்றத காட்டுது. வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா கிராம்ஸில் தான் காட்டும், ஏன்னா இதில் கேஜின்ற ஆப்ஷன் கிடையாது. ஸோ இப்போ அடுத்தது நம்ம வாட்டர் செக் பண்ணி பார்க்கலாம். Five hundred M L water bottle use பண்ணுறேன். ரீடிங் வந்து ஃபைவ் டுவெண்ட்டி ஒன் எம்எல் அப்படின்னு வருது. பட் இது கரெக்டான வழி கிடையாது தண்ணி மெஷர் பண்ண, ஏன்னா வாட்டர் பாட்டிலோட வெயிட்டும் வந்து ஆட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வெயிங் ஸ்கேல் வாங்குறது வந்து வெயிட் வெரிஃபை பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, நம்ம யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ஸோட வெயிட்டை கண்டுபிடிக்க தான். ஸோ அதுக்கு நமக்கு ஒரு ஃபீச்சர் இருக்குது, அதுக்கு பேர் வந்து டேர் ஆப்ஷன். ஸோ இந்த பவர் பட்டனோட இன்னொரு யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா டேர் பட்டனாக ஒர்க் ஆகுறது. இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இப்போ நமக்கு ஒரு கேக் பேக் பண்ணணும், அதுக்கு சுகர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் மெஷர் பண்ணணும் அப்படின்னு வச்சுப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்கேலை வந்து கிராம்ஸில் செட் பண்ணிக்கலாம். இப்போ பவுலை ப்ளேஸ் பண்ணலாம். ஸோ இப்போ தான் நமக்கு இந்த டேர் ஆப்ஷன் யூஸ் ஆக போகுது. இப்போ நமக்கு ஸ்கேலில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கொஞ்சம் வெயிட் காட்டுது. இதுக்கு மேலே அப்படியே நான் சுகர் ஆட் பண்ணால் நமக்கு வந்து கரெக்டான வெயிட் தெரியாது. ஸோ இப்போ என்ன பண்ணலாம்னா இந்த பவர் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் ஸ்கேல் வந்து ஜீரோ கிராம்ஸ்க்கு ரீசெட் ஆகும். அதாவது இந்த பவுலோட வெயிட்டை வந்து நம்ம மைனஸ் பண்ணிட்டோம். அதுக்கு ரெஃபரன்ஸாக வந்து இங்கே ஸ்க்ரீனில் ஒரு டீ அப்படின்னு டிஸ்பிளே ஆகும். இப்போ நம்ம பவுலில் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரைக்கும் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி தான் லிக்விட் ஐட்டம்ஸும் மெஷர் பண்ணணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நமக்கு five hundred M L water measure பண்ணணும் அப்படின்னு வச்சுப்போம். முதல்ல யூனிட்டை வந்து வாட்டர் அண்ட் எம்எல் மோடுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பவுலை ப்ளேஸ் பண்ணிவிட்டு டேர் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன். ஸோ வெயிட் ஜீரோக்கு ரீசெட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம தண்ணியை பவுலில் ஊற்ற ஆரம்பிக்கலாம். ஸோ இப்போ நம்ம five hundred M L water measure பண்ணிட்டோம். இப்போ ஸ்கேலை ரீசெட் பண்ண பவுலை ரிமூவ் பண்ணிவிட்டு பவர் பட்டனை ஒன்ஸ் டச் பண்ணால் போதும்.
வேல்யூ ஜீரோக்கு ரீசெட் ஆகிடும். ஸோ ஸ்கேலை பவர் ஆஃப் பண்ணுறதுக்கு இந்த பவர் பட்டனை டச் பண்ணி ஒரு டூ செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். ஸோ ஒருவேளை நம்ம ஆஃப் பண்ணலை அப்படின்னாலும் டூ மினிட்ஸ் கழிச்சு ஆட்டோ ஆஃப் ஆகிடும். ஒருவேளை ஸ்கேலில் வந்து ஃபைவ் கேஜிக்கு மேலே வெயிட் போட்டாலும் நமக்கு வந்து சேஃப்டி வார்னிங் மெசேஜ் இருக்குது. நம்ம ஸ்க்ரீனில் பார்த்த மாதிரி இஆர்ஆர் அப்படின்னு டிஸ்பிளே ஆகும். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம ஸ்கேல் ஓவர்லோட் பண்ணுறதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஸோ இதே மாதிரி பேட்டரி லோவானாலும் எல்ஓ அப்படின்னு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே வரும். அதை பேஸ் பண்ணி நம்ம பேட்டரி ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வெயிங் ஸ்கேல் பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துட்டோம். ரொம்ப light weight, stylish and modern looks கண்டிப்பாக இருக்குது. வெயிட் மெஷர்மெண்ட்ஸ் ப்ரிசைஸாக கொடுக்குது. வேறு வேறு மெஷர்மெண்ட் யூனிட்ஸும் இருக்குது. அண்ட் அந்த ஒன் டச் டேர் ஆப்ஷன் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் கன்வீனியண்ட்டாகவும் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு ஹெல்த்தி டயட் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா குக்கிங்கில் பேஷனான ஆள்னா கண்டிப்பாக இந்த ஸ்கேல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பர்ச்சேஸ் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. உங்களுக்கும் அதே மாதிரி இருக்கும் நம்புறேன். அதோட நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்திருக்கோம். யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் நம்புறேன். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.